கடாய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். இப்போ கடுகு பொரிங்கி பொரிஞ்சிடுச்சு. அடுத்து வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துட்றேன். நல்லா வெங்காயம் வந்து வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்றேன். இப்போது தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்றேன். அடுத்து உப்பு ஒரு கால் டீஸ்பூன். சீக்கிரமாக மசிஞ்சிடும். இப்போ கொஞ்சமாக பெருங்காய பொடி. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்து நாம் கட் பண்ணி வச்ச சவுச்சோ வந்து சேர்த்துடலாம். இப்போ சவுச்சோ வந்து நல்லா வேக வைக்கணும். சவுச்சோ பார்த்திங்கன்னா வெயில் டைமுக்கு நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீர் சத்து உள்ளது. அதிகமாக வெயில் டைமில் நம்ம வந்து நீர் சத்து உள்ள காய்கள் தான் அதிகமாக சாப்பிட்ணும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி காய்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்பவே நீர் சத்து அதிகமாக கிடைக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இதில் நம்ம வந்து இப்போ குழம்பு செய்ய போகிறோம். இப்போது இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வந்துட்டு வத்துட்டுங்க. அடுத்து நம்ம வந்து வேர்க்கடலை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஓகே, ஒரு கரண்டி தான் சேர்க்குறேன். இப்போது நம்ம வந்து கிளறி விட்டுடலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டிருந்தோம் இல்லையா, நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. மூடி போட்டுடலாம். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ஏற்கனவே வறுத்த கடலை தான் நான் வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். சூடு பண்ணி அரைச்சோம்னா நல்லா பவுடராக இருக்கும். நான் இப்போ வந்து எடுத்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மல் வேர்க்கடலையை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச வேர்க்கடலையை சேர்த்துடலாம். இப்போது நல்லா கிண்டி விடுங்க. மேலே எண்ணெய் திரிஞ்சு வரும். அந்த உப்பெல்லாம் இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டேன். ஏன்னா நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன், அதனால் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் உப்பு வந்து கல் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். கொஞ்சமாக எனக்கு தேவையான கல் உப்பு வந்து சேர்த்துட்றேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சௌச்சௌ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு குழம்பு தாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.